உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க, நீட் விவகாரம். இந்த நீட் விவகாரம் பார்லிமெண்ட் முறை மிகப்பெரிய ஒரு எதிரொலிச்சிருக்கு. ஏன்னா வட இந்தியாவில் பார்த்தோன்னா ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில், மத்திய பிரதேசில் இதெல்லாம் பார்த்தோன்னா அதிக அளவில் நீட் ஆள்மாறாட்டமும் ஏற்பட்டிருக்கு. நீட் கேள்வி வினாத்தாளும் லீக் ஆகிருக்கு. இதனால் நீட்டை வந்து நீங்கள் ஒழுங்காக தான் எழுப்புறீங்களான்ட்டு ராகுல் காந்தி, எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி கேள்வி எழுப்பினார். ஸோ இப்போ இந்த பிரச்சனை பூதாகரமாக தமிழ்நாடாக நீட்டை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுதுன்னு பார்த்தோன்னா, இப்போ சில மாநிலங்கள் வந்து நீட் எங்களுக்கு வேண்டான்ற அளவுக்கு பேச பொருளாக வந்துட்டுருக்குது. நீட்டு தேர்வு வந்து ஒழுங்காக தான் நடக்குதா இல்லையான்றதை வந்து மத்திய அரசு சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு எதிர்கட்சிகள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ இந்த விவகாரம் இன்று பூதாகரமாக போயிட்டுருக்குது. தமிழக எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி எம்பிகளும் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நீட் விவகாரம் எப்படி வந்து மத்திய அரசு இனி வரக்கூடியதில் கையாள போகுதுன்றதை நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறுவது Muthu Reports Muthu Prakash. Bye bye.